உடல் வலி, ஸோ அதிகமான உடல் வலிங்க, இந்த பெயின் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நிறைய டைப்ஸ் ஆஃப் பெயின் இருக்குது. ஸோ நமக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். இது தொடர்பாக மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலிகள் நமக்கு இருக்கும். ஸோ ஜாயிண்ட் பெயின் சிவியராக நிறைய பேருக்கு இருக்கும். அந்த வலிகள் வராமல் நம்ம என்னென்ன பண்ணலாம்? ஸோ முக்கியமாக வலிகள் அப்படின்னு சொல்லும்போது உடலில் நிறைய இந்த மூலிகைகள் சார்ந்த மருந்துகளை நம்ம எடுக்கணும். இந்த நேச்சுரல் பெயின் கில்லர்ஸ் எதெல்லாம்? ஸோ இப்போ list of natural pain killers and herbs அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சித்த மருத்துவத்தில் வலிகளை குறைப்பதற்கே மூலிகைகள் அன்றாடம் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து யூஸ் சொல்கிற மாதிரி இந்த ரெண்டு மூன்று மூலிகைகளையும் ஒன்றாக சேர்த்து தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சு நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் ஏற்படக்கூடிய வலி நமக்கு குறையும்.
நான் பண்ணலாம்.
ஸோ இதுக்கு வந்து என் மருந்தை நம்ம பயன்படுத்தும் போது உடலில் இருக்கக்கூடிய வலி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது.
இந்த
ஸோ வலிகளை குறைப்பதற்கு நேச்சுரலாக இயற்கையான முறையில் இத்தனை வழிமுறைகள் இருக்குது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடல் வலி, ஸோ அதிகமான உடல் வலிங்க, இந்த பெயின் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நிறைய டைப்ஸ் ஆஃப் பெயின் இருக்குது. ஸோ நமக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். இது தொடர்பாக மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலிகள் நமக்கு இருக்கும். ஸோ ஜாயிண்ட் பெயின் சிவியராக நிறைய பேருக்கு இருக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா ஜாயிண்ட் பெயின்லாம் இல்லைங்க, எனக்கு வந்து மசில் ஸ்பாசம், பிடிச்ச வலி, தசைகளில் ஏற்படக்கூடிய பிடிப்பு, இந்த மாதிரி மசில்ஸில் ஏற்படக்கூடிய வலிகள் இருக்கும். ஸோ இதை விட நமக்கு தாங்கவே முடியாத வலி அப்படின்னு சொன்னால் நர்வ்ஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய பெயின், நரம்புகளில் ஏற்படக்கூடிய வலிகள். ஸோ நரம்புகளில் நமக்கு தாங்க முடியாத அளவுக்கு வலி இருந்ததுன்னா நம்மளால் அது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். நர்வ்ஸில் வந்து ஒரு பெயின் நமக்கு வருதுன்னா சென்சிட்டிவாக இருக்கும், தாங்கவே முடியாத மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நரம்புகளை பற்றி வரக்கூடிய பெயினும் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ஏதாவது ஒரு பெயின், முக்கியமாக நரம்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுதே தலைவலி தான். பல வருஷங்களாக இந்த தலைவலியால் பாதிக்கப்பட்டு அன்றைய தினமே ஒரு ரெண்டு மூணு நாள் ஒர்க்கே போச்சுங்க, என் லைஃப்பில் அந்த மூணு நாள் வேஸ்ட்டாக போன மாதிரி ஆயிடுச்சுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ஹெட் ஹெடேக் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் முக்கியமாக நரம்புகள் தொடர்பாக வரக்கூடியது தான். இந்த மாதிரி உடலில் ஏற்படக்கூடிய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பெயின்ஸ்க்கு நம்ம அடிக்கடி பெயின் கில்லர் யூஸ் பண்ணலாமா? முக்கியமாக பெண்களுக்கு இந்த பீரியட்ஸ் டைமில் ஏற்படக்கூடிய டிஸ்மெனோரியா, மசில் கிராம்ப்ஸ் அதிகமாக இருக்கும், பேக் பெயின் சிவியராக இருக்கும், so colic pain, abdomen pain சிவியராக இருக்கும், நடக்கவே முடியல, தைஸ்லலாம் கால் நடுக்கமாக இருக்குங்க, தொடை பகுதியிலேருந்து இடுப்பு வரைக்கும் தாங்க முடியாத வலி. ஸோ இது எல்லாமே பெண்கள் சொல்லுவாங்க. அந்த டைம்லேயும் பெயின் கில்லர்ஸ் நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், இந்த ஹெட்டேக்குக்கான பெயின் கில்லர்ஸும் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது உடலில் நமக்கு வலியை குறைக்கும், வலியை போக்கும், ஆனால் அதற்கான நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படுது.
இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், கல்லீரல், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக புற்றுநோய் ஏற்படுவதற்கும் இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை நம்ம பயன்படுத்துறது, பெயின் கில்லர்ஸ் யூஸ் பண்ணுறது. நேச்சுரலாக இந்த வலிகள் வராமல் நம்ம என்னென்ன பண்ணலாம்? ஸோ முக்கியமாக வலிகள் அப்படின்னு சொல்லும்போது உடலில் நிறைய இந்த மூலிகைகள் சார்ந்த மருந்துகளை நம்ம எடுக்கணும். இந்த நேச்சுரல் பெயின் கில்லர்ஸ் எதெல்லாம்? ஸோ இப்போ list of natural pain killers and herbs அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சித்த மருத்துவத்தில் வலிகளை குறைப்பதற்கே மூலிகைகள் அன்றாடம் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா டர்மரிக், மஞ்சள். ஸோ மஞ்சள் நமக்கே தெரியும், சகல நோய் நிவாரணி அப்படின்னு சொல்லலாம். உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் அதுவும் உணவுக்கு சுவை கூட்டவும் நமக்கு மஞ்சள் பயன்படுது. ஏதாவது ஒரு வலி இருக்குது, மஞ்சள் நம்ம வந்து பத்து போடுறோம். அடிப்பட்ட வீக்கம், தடிப்பு இருக்குன்னா மஞ்சள் பத்து தான் நம்ம முதல்ல போடுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த மஞ்சளை பயன்படுத்தும் போது, உணவில் வந்து சேர்த்து பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலி குறையும். நான் சொல்கிற மாதிரி இந்த ரெண்டு மூன்று மூலிகைகளையும் ஒன்றாக சேர்த்து தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சு நம்ம பயன்படுத்தும் போது உடலில் ஏற்படக்கூடிய வலி நமக்கு குறையும். ஸோ இதுக்கு வந்து என்னென்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ஒரு ஐந்து ஆறு மிளகு நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இந்த மிளகு எடுத்து ஒன்று ரெண்டாக தட்டி தண்ணீரில் போட்டுக்கணும். ஒரு இரண்டு கிளாஸ் தண்ணீரில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ஒரு ஐந்து ஆறு மிளகு சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ஸோ கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி கொஞ்சம் தேன் கலந்து குடிக்கணும். ஸோ அதிகமான தலைவலி இருந்தால் இதை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா சுக்கு பால். ஸோ இந்த சுக்கு பால் குடிக்கும்பொழுது தீராத தலைவலி, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய உடல் வலி, ஒரு சிலருக்கு காலையில் எந்திரிக்கும் போதே, ஸோ தூங்கி எந்திரிக்கும் போதே உடல் அதிகமான வலி இருக்குங்க, உடல் சோர்வு, தசைகளில் ஏற்படக்கூடிய வலி, ஸோ இது எல்லாமே நம்ம வந்து குறைவதற்கு சுக்கு பால் நமக்கு பயன்படுது. ரொம்ப சிம்பிள் இந்த சுக்கு பால் செய்கிறது. சுக்கு வந்து பொடியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். சுக்கு பொடி வந்து ஒரு ஐம்பது கிராம்னா ஏலக்காய் பொடி பத்து கிராம் இதில் எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது ரெண்டுமே நம்ம கலந்து எடுத்து வச்சுட்டாவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஒரு கிளாஸ் சூடான பாலில் சேர்த்து பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து, தலைவலி இருக்குது, உடல் வலி இருக்குது, அடுத்ததாக பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமில் ஏற்படக்கூடிய வலிகள், ஸோ இது தீர்வதற்கு இந்த சுக்கு பால் நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி சுக்கு பற்று அப்படின்னு சொல்கிறோம். சுக்கு பற்றுனா வலிகளுக்கு நம்ம வந்து பத்து மருந்தை போடுறது. ஸோ மூட்டுக்களில் அதிகமான வலி இருந்தாலோ தலை வலி இருந்தாலோ அதை வந்து நமக்கு சரி செய்யறதுக்கு சுக்கு பற்று நமக்கு பயன்படுது. இந்த சுக்கு பற்று அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். சுக்கு பற்றுன்னு சொல்கிறது இதில் சில மூலிகைகள் நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போது என்னென்ன மூலிகைகள் இதில் இருக்கும் அப்படின்னா குறுந்தொட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை, அதனோட இலைகள். ஸோ குறுந்தொட்டி இலை பொடியை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
இது வந்து ஒரு நூறு கிராம் இருக்குன்னா சுக்கு பொடி ஒரு நூறு கிராம், மஞ்சள் ஐம்பது கிராம். இந்த மூன்று மூலிகையும் ஒன்று சேர்த்து நம்ம எடுத்து வச்சுட்டு இதில் கொஞ்சம் வெந்நீர் விட்டு கலந்து நம்ம பத்து போடணும். ஸோ கால்களில் மூட்டுக்களில் வலி இருக்குது, இடுப்பு பகுதியில் முதுகு தண்டுவட வலி இருக்குது, தலைவலி இருக்குது அப்படின்னா இந்த சுக்கு பற்று குறுந்தொட்டி சேர்ந்த பற்றை நம்ம வந்து பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போது ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி உணவிலும் சில மாற்றங்கள் நம்ம செஞ்சு வரணும். இஞ்சி, பூண்டு, மஞ்சள் இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது, உணவில் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய வலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். நேச்சுரலான ஒரு பெயின் கில்லர் அப்படின்னா இதை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கிராம்பு. ஸோ இந்த கிராம்பை வந்து உடல் வலி இருக்கக்கூடிய சமயங்களை நம்ம பயன்படுத்தலாம். கிராம்பு எண்ணெய், ஸோ இதை வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா தலைவலி இருக்குது, தசை வலி இருக்குது, மூட்டுக்களில் வலி இருக்குது, எந்த வகையான வலியாக இருந்தாலும், இரத்தக்கட்டு இருந்தாலும் இந்த கிராம்பு எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். வலி இருக்கக்கூடிய இடத்துல இந்த கிராம்பு எண்ணெய் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு எண்ணெய் எடுத்துட்டு பத்து எம்எல் தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ டைரெக்டாக அப்ளை பண்ணும்போது அதிகமான காரத்தன்மை இருக்கும். அதனால் பாதி அளவுக்கு தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி மூட்டுக்கல்ல வலி இருந்தாலோ, கால் மூட்டுக்கள் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஆங்கிள் ஜாயின்ஸில் நிறைய பேருக்கு பெயின் இருக்கும், குதிகால் வலி இருக்கும். ஸோ இதற்குமே இந்த கிராம்பு எண்ணெயை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ கிராம்பு எண்ணெய் வலி இருக்கக்கூடிய இடத்துல நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் கிராம்பு சூரணம் அப்படின்னு மருந்தே இருக்குது, இல்லைன்னா லவங்காதி சூரணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தும் போது உடலில் இருக்கக்கூடிய வலி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ஸோ வலிகளை குறைப்பதற்கு நேச்சுரலாக இயற்கையான முறையில் இத்தனை வழிமுறைகள் இருக்குது. இதை தாண்டி நமக்கு வந்து க்ரானிக்காக பெயின் இருக்குது. So osteo arthritis, rheumatoid arthritis இருக்குது, நீண்ட நாட்களாக ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது. ஸோ இது தொடர்பான பிரச்சனைகளுக்கும் நமக்கு மெடிசன்ஸ் வைஸ், அதாவது மருந்து ரீதியாகவும் சித்த மருத்துவத்தில் மருந்துகள் இருக்குது, அதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய வலிகள் இல்லை இது தொடர்பான சித்த மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.